அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பார்த்து பக்குவமா கார்த்திகை செல்வனை கதற விட்ட அண்ணாமலை, செருப்படி வாங்கிய ஆர்எஸ்பி ஊடகங்கள். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த ஒரே விஷயம் தாங்க, பட் சீரும் சிறப்புமான ஒரு செம்மையான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ்பி ஊடகங்கள், இந்த அறிவாலய வாசல்ல மல்லாந்து படுத்துக்கிட்டு ஐயோமான்னு கதறக்கூடிய ஊடகவியாளர்கள், நான் அறத்தோடு பேசுறேன்னு சொல்லிட்டு இருநூறு ரூபாவுக்காக என்ன வேணாலும் பேசக்கூடிய அந்த ஊடகவியாளர்களை ஒட்டு மொத்தமா கதற விடுறதுல அண்ணாமலை அவர்களுக்கு நிகர் அண்ணாமலை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நேற்றிருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொருத்தரா ஓடி வந்து ஐயோ அண்ணாமலை எப்படிங்க அப்படி பேசலாம், எங்களை பார்த்து அப்படி பேசிட்டாங்க, ஐயோ எங்களுக்கு மானம் போச்சே மரியாதை போச்சே, அண்ணாமலை மன்னிப்பே கேட்டே தீர வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுல இருந்து இப்போ வரைக்கும் பயங்கரமா ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல என்ன விஷயத்துக்காக இவங்க ஒப்பாரி வைக்கிறாங்க, என்னதாங்க நடந்தது அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது சில தினங்களுக்கு முன்பு கார்த்திகை செல்வன், உங்களுக்கு தெரியும், பிரபல தொலைக்காட்சியில ஆசிரியரா வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. அவர் வந்து ஒரு பேட்டி எடுத்திருந்தாரு. நம்முடைய சின்ன தளபதி அண்ணன் உதயநிதி அவர்களை வைத்து ஒரு பேட்டி எடுத்திருந்தாரு. அந்த பேட்டி சோசியல் மீடியாவில் வெளியானதுக்கு அப்புறம் எக்கச்சக்கமான அளவுக்கு வைரலானது, மீம்ஸா போட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. பாருங்க, உதயநிதி அவர்கள்கிட்ட என்ன மாதிரியான கேள்விகளை கார்த்திகை செல்வன் கேட்டுட்டு இருக்காரு, எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால் இருக்குன்னா ஒரு கேள்வியா இதெல்லாம், நீங்க காலையில் இட்லி சாப்பிட்டீங்களா சட்னி சாப்பிட்டீங்களான்னா கேட்டுட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல என்ன அரசியல் நடந்துட்டு இருக்கு, இவர் அமைச்சராகி என்னத்தை பண்ணாருன்னு கேட்கறத விட்டுட்டு அவர் காலையில என்ன சாப்பிட்டாரு, வீட்டுல என்ன பண்ணாங்க, நீங்க அமைச்சரானதுக்கு அப்புறம் உங்க தங்கச்சி என்ன சொன்னாங்க, அக்கா என்ன சொன்னாங்கலாம் கேட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி பயங்கரமா ரவுண்டு கட்டி அடிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்களும் இது சம்பந்தமா ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு.
அமைச்சர் உதயநிதி வந்து நாங்கள் வந்து ராமர் கோயில் திறப்பிற்கோ இல்லை எந்த மத நம்பிக்கைக்கோ எதிரி இல்லை, பள்ளிவாசல் இடித்து விட்டு கோவிலை கட்டினது தான் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சமீபத்தில் தெரிவித்திருந்தார்.
நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் கொஸ்டின்ஸ் அப்படியே ஃபுல் டாஸ் மாதிரி போட்டு அந்த இன்டர்வியூவர் யார் இன்டர்வியூ எடுத்தாரோ அவரே வந்து உதயநிதி கோச்சிங்கும் கொடுத்து மொத்தம் எனக்கு தெரிந்து முப்பத்தி எட்டு கேள்விகள் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்னா, ஒரு கேள்விக்கு சராசரியாக எனக்கு தெரிந்து ஒரு நிமிஷத்துக்கு கீழே அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் இன்டர்வியூல முப்பத்தெட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க அமைச்சரானதை அம்மா எப்படி பார்க்குறாங்க, அமைச்சரானதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் இருக்கா, பாஸ் டைம் என்ன உங்களுக்கு, அதான் சொல்லுவாங்க பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ எடுத்த எடுத்த நம்முடைய பத்திரிகையாளர் பத்திரிகை நண்பர் அப்படியே பக்குவமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு அவரே பந்து போட்டு அவரே பேட்டிங் கோச்சிங் கொடுத்து அந்த கேள்விக்கு ப்ராம்ப்ட் வேற பண்றாரு. அவரே அவரே கேள்விக்கும் அவரே ஆன்சரும் கொடுக்குறாரு நண்பர், அவர் பத்திரிகையாளர் நண்பர் அவரே ப்ராம்ப்டும் பண்றார். அவ்வளவு கோச்சிங் கொடுத்து உதயநிதி ஸ்டாலினை ஒரு இன்டர்வியூல நடிக்க வைக்கணுமாங்கண்ணே. ஆனால் நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த செய்தியாளர் ஒன் டு ஒன் நெறியாளர் சந்திப்பு என்பது ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்சாக, ஒரு ஃப்ரெண்ட்லியாக பால் போட்டு அப்படியே பார்த்து பக்குவமாக விளையாடுங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேனே. அதில் எந்த கேள்வியுமே சீரியஸான கேள்வி இல்லை, எந்த பதிலும் சீரியஸான பதில் இல்லை.
இந்த ஒரு பேச்சு தான். இந்த பேச்சுல என்னத்தை இவங்க வந்து கண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதாவது பார்த்து பல்லு படாம பக்குவமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதற்கு எத்தனையோ மீனிங் இருக்கு. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரியான ஒரு மீனிங் இருக்கும். அதாவது அவரை கூட்டு வந்து உட்கார வச்சு அவருக்கு எல்லா கேள்வியும் எழுதி கொடுத்து அவருக்கு அப்படியே பதில் அவர்கிட்ட இருந்து மெல்ல வாங்கி அதை வந்து மக்கள் மத்தியில் ஒளிபரப்பு பண்ணதுனால பார்த்துங்க பல்லு படாம பக்குவமா கேள்வி கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. உடனடியா இது என்னவோ பெரிய ஒரு விஷயம் மாதிரி பயங்கரமா அங்க இருக்கக்கூடிய ஊடகவியாளர்களும் நம்முடைய உடன்பிறப்புகளும் பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. அதுலயும் ஊடகவியாளர்கள் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு, அண்ணாமலைக்கு எதிராக நாங்க போராடுவோம், அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சவடால் விட்டுட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சரி இதை விட்டுருங்க, அண்ணாமலை அவர்கள் பேசுறதை விட்டுருங்க. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி நேரடியா மூஞ்சி மேலே பொழிச்சுன்னு துப்பியிருந்தாரு. இந்த ஊடகக்காரங்களா பத்திரிகைக்காரங்களா மும்பையில ரெட் லைட் ஏரியாவை விட மோசமா தொழில் நடத்துறாங்கன்னு கேட்கும் போது இந்த கூட்டம் எங்க போயிருந்துச்சு சொல்லுங்க? ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு, ரெட் லைட் ஏரியாவை விட மோசமா இவனுங்க தொழில் பண்ணிட்டு இருக்கானுங்க, தொழில் நடத்திட்டு இருக்கானுங்கன்னு சொல்லும் போது ஒருத்தரும் வாயை திறக்கல. இன்னைக்கு தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சா என்னத்தை பண்றது யோசிச்சு பாருங்க. அதாவது மன்னிப்பு கேட்டே தீரணும்னு சொல்லிட்டு சீப்பு செந்தில் உட்பட சில சில்லறைகள்லாம் சேர்ந்து வந்து பயங்கரமா கதறிட்டு இருந்தாலும் மன்னிப்பா போடா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் தைரியமா இன்னொரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு.
பார்த்த சில நிறைய ஊடக சங்கங்கள், அசோசியேஷன், அவங்கெல்லாம் என் மேலே காலையில் அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, இப்படி பேசினார் அப்படி பேசினார், கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன பேசுறதுனே தெரிலண்ணா. கொங்கு பகுதியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்காடு மொழியில் பேசினா அதை குற்றம் சுமத்துறாங்க. ஆனால் இவர்களுக்கு பிரச்சனை வந்து அண்ணாமலையினுடைய பேச்சு இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடக சங்கங்களுக்கு அண்ணாமலையின் மீது பிரச்சனை, அண்ணாமலை பேச்சு மீது பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டில் ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி பக்குவமாக பார்த்து அதன் பிறகு மாட்டினுடைய கண் அந்த பாலை ஊட்டும். அதன் பிறகுதான் நாம் பால் பீச்சுவோம். அந்த கண்ணு ஊட்டும் பொழுது பார்த்து பக்குவமாக பல் படாமல் அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக அது திரும்ப நீவி அதன் பிறகு பால் பீச்சுவோம். அப்போ அந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு கோச்சிங் கொடுத்து பக்குவமாக எப்படி ஒரு மாட்டினுடைய கண் தன்னுடைய தாயினுடைய காம்பில் பல் படாமல் அதே போல் எண்ணெயெல்லாம் போட்டு நீவி, நல்லெண்ணெயெல்லாம் போட்டு நீவி அதன் பிறகு பல்படாமல் அதை ரெடி பண்ணி அந்த மாட்டை அந்த அளவுக்கு ஆடுற மாட்டை ஆட வச்சு அந்த அளவுக்கு ஒரு மாட்டினுடைய பாலை எடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டமோ உதயநிதி ஸ்டாலின்ட்ட ஒரு நெறியாளர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இதில் என்ன தவறுன்னு எனக்கு புரியல. மன்னிப்பு கேள் ஒரு ஒரு ஊடக மன்றம், இன்னொரு மன்றம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன், இன்னொரு மன்றம் புறக்கணிப்பேன். ஆனால் நானும் ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன், எல்லாத்துக்கும் எல்லாம் இருக்கு. அண்ணாமலையை பொறுத்தவரை என்னுடைய பேச்சில் என்ன பேசுற அப்படிங்கிறத மிக தெளிவாக உணர்ந்து தான் நான் பேசுறேன். நாளை மறுநாளும் இந்த வழக்காடு மொழியை நான் பயன்படுத்தத்தான் போறேன்.
எந்த அளவுக்கு இதை தவறாக புரிஞ்சிருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே போய் ஒரு சைக்காலஜிஸ்ட தன்னுடைய தலையை கொடுத்து எக்ஸாமின் பண்ணணும்.
இந்த ஒரு பேச்சு தான் உண்மையாகவே அண்ணாமலை அவர்களுடைய அந்த தைரியத்திற்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட்டை கொடுத்தே தீரணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இது போன்ற ஊடகவியாளர்கள், அதாவது எல்லா ஊடகவியாளர்களையும் நான் சொல்லல, இங்க ஒரு சில ஊடகவியாளர்கள் நாங்க அறத்தோடு பேசுறோம்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது விஜயகாந்த் அவர்களை வந்து என்ன மாதிரியான பிம்பத்தோடு மக்கள் மத்தியில காட்டிட்டு இன்னைக்கு அவருடைய சமாதிக்கே போயிட்டு நீலி கண்ணி வடிச்சிட்டு வந்தாங்க, சரிங்களா? அதனால இவங்களை இந்த மாதிரி லெப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்ணணும். இல்லைன்னா ஏதாவது ஒன்று கே கேட்டு கோத்து விட்டுட்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல இருநூறு ரூபா வாங்கி பாக்கெட்ல போட்டு போயிடுவாங்க. அதனால ஊடகவியாளர்களுக்கு சரியான அடியை அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. அதனால இந்த விஷயத்துல நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியே தீர வேண்டும். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஊடகவியாளர்கள் இன்னைக்கு சோசியல் மீடியான்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான வேலைகளை இவங்க பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு அப்பட்டமாவே தெரியும். அறிவாலய வாசல்லே போய் உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க காலையில சாயந்தரமும். இன்னைக்கு ஏதோ சோசியல் மீடியா இருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் பயத்தோடு நடந்துக்கிறாங்க. ஆனாலும் ஒரு அமைச்சர்கிட்ட ஒரு போய் பேட்டி எடுக்கும் போது ஒரு ஊடகவியாளரா என்ன மாதிரியான கேள்விகளை முன்வைக்கிறதுன்னு கூட தெரியாம காலையில இட்லிக்கு சட்னி தொட்டுக்கினீங்களா இல்ல சாம்பாரை தொட்டுக்கினீங்களான்னு கேட்கறதெல்லாம் என்ன மாதிரியான கேள்வி யோசிச்சு பாத்துங்க.
பார்க்கிறவங்களுடைய கண்ணிலும் மனசிலும் வன்மம் இருக்கு, அதான் பிரச்சனையோ தவிர அண்ணாமலை பேச்சிலே பிரச்சனை இருப்பதாக தெரியல. அண்ணாமலையின் மீது பிரச்சனை. எத்தனை எதிர்ப்பீங்க நீங்க? குறிப்பா ஒரு குரூப் இங்க உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு அப்படி பண்ணி ஒரு பட்டத்திலவசரை கொண்டு வந்து நீவி நீ தொடவி கொடுத்து அவரை நீங்க பெரிய ஆள் ஆக்கணும்னா தயவு செஞ்சு பெரிய ஆள் ஆக்குங்க. ஆனா எங்கிட்ட கேட்டீங்கன்னா என்னுடைய கருத்து இப்படிதான் இருக்குமோ தவிர யாருக்கும் பயந்து பேசக்கூடிய ஆள் நான் கிடையாது. அதனால் எந்த காரணத்துக்கு இந்த மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது.